ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீ பற்றின ஒரு அதிரடி அறிவிப்பு தான். ஸோ என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் இந்தியன் த்ரீயோடைய படப்பிடிப்பு வந்து ஆரம்பிக்க போது கிட்டத்தட்ட இருபது நாட்கள் இன்னும் வந்து ஷூட் பண்ண வேண்டிய நிலையில் ஸோ இந்தியன் த்ரீக்கான ப்ராசஸ் வந்து ரொம்ப வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாரா Shankar sir. So Game Changer almost finalised, January release. So எல்லா பணிகளும் முடிந்து விட்டன. கடைசி மேற்பார்வை பார்த்துட்டு டிசம்பரில் இந்த பணிக்கான வேலைகளில் இறங்கிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாராம். ஸோ ஷூட்டிங் வந்து எத்தனை நாள் அப்படிங்கிறது தெரில, பட் ஒர்க் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கமல் சாரும் டிசம்பரில் இந்தியன் த்ரீயை முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு வந்து கமிட் பண்ண போகிறார் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு அறிவிப்பு ஏதாவது வெளிவந்தாலும் அடுத்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும். அதாவது ஜனவரி மேலே தான் வந்து ஷூட்டிங் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தக் லைஃப் முடிஞ்சிருச்சு. டிசம்பரில் நம்ம கமல் சாரோட இந்தியன் த்ரீயோடைய ஷூட்டிங் ஒரு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே அது முடிந்துவிடும். பிப்ரவரிக்கு மேலே தான் வந்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிக்கும். அதில் மூணு கெஸ்ட் ரோல் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஒன்று சூர்யா பண்ணுறதா தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிஓபி ரவி கே சந்திரன் அவர்கள், ஜிவி பிரகாஷ் அவர்கள் மியூசிக் அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ பயங்கர பரபரப்பாக கமல் சார் பற்றின நியூஸ் தான் வந்து எல்லா இடங்களிலும் இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் என்னைக்கு வந்து டிசம்பர் எயித்து நைட் வராரா இல்லை டிசம்பர் நைன்த் மார்னிங் வராரா அப்படிங்கிறது தெரில. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான் கமல் சாரோடைய ஒரு நம்ம ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆறா நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணுறோம். சென்னையில் இருந்தால் வேறு லெவல் தான். ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் கமல் சாரோடைய ஆஃபீஸ்க்கு அவர் வந்த பிறகு. நானும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு கமல் சார் பார்த்து, ஒரு மூணு ரெண்டு வருஷம் மேலே இருக்கும். ஸோ ஆஃபீஸில் எப்படியாச்சும் ஒரு வாய்ப்பு தேடி உள்ளே போய் தலைவன்கிட்ட ஒரே ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான். அடுத்து டைரக்ட் ஓடிடி ரிலீஸ்னு சொல்லிட்டு இந்தியன் த்ரீ கொஞ்சம் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக பாலிவுட்லேருந்து கொஞ்சம் இதை அமுக்கணுன்றதுக்காக பண்ணுறாங்க. அது ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. நான் சில ட்ராக்கர்ஸ் பண்ணுறதை பார்க்குறேன், இந்தியன் த்ரீ ஓடிடி ஓடிடின்ட்டு. அது எல்லாம் போய் பார்த்தா ஹிந்திக்காரெல்லாம் இருக்காங்க. ஏன்டா நீங்கள் என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அடுத்து அமரன் நெட்ஃப்ளிக்ஸில் வந்துருச்சு. என்னதான் நெட்ஃப்ளிக்ஸில் வந்தாலும் படம் தேட்டரில் இன்னும் வந்து சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ப்ரொமோஷன்ஸும் ஆர்கேஎஃப்ஐ சும்மா கிடையாது, அடித்து தூக்குறாங்க. எல்லா இடங்களிலும் வந்து ப்ரொமோஷன்ஸ், யூடியூப் எல்லா இடங்களிலும் ப்ரொமோஷன், சோஷியல் மீடியாலையும் வந்து ப்ரொமோஷன்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட அளவில் ப்ரொமோஷன்ஸ் அமரனுக்கு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து டெல்லி கணேஷ் அவர்கள் கமல் சார் வந்து இந்த மாதிரி உள்ளே புகுந்து ஆட்டையை போடுறாரு, ஸ்க்ரீன் ஸ்பேஸே மக்களுக்கு கொடுக்க மாட்டார், அவர் கூட நடிக்கிறவங்களுக்குலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் டெல்லி கணேஷ் அவர்கள் வந்து இந்த அவ்வை சண்முகி படத்தில் சில பாஷைகள்லாம் இருக்கும்ல, அவர் பேசுகிறது சந்தனம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவார். அப்புறம் உனக்கு மந்திரம் தெரியுமா, காயத்ரி மந்திரம், அதெல்லாம் வந்து அவரே இம்ப்ரூவேஷன் பண்ணதான். அது கமல் சார் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு டெல்லி, சார் சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை பாராட்டினாராம். ஸோ எங்கேயுமே ஸ்பேஸ் கொடுக்காம இல்லை, எப்பா நீ எதுக்கு அதை பண்ணுற, டைலாக்லாம் தூக்கிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். இப்போ அப்படி தானே பண்ணுறாங்க. அப்போல்லாம் பண்ணாமல் ஸ்பேஸ் இவர் மட்டும் இல்லைங்க, கமல் சாருக்கு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அவர் வந்து எல்லாருமே இந்த மாதிரி டைலாக்லாம் பேச விடுவார், அவர் நீங்கள் நல்லா பண்ணுறீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ண விடுவார், பெர்ஃபார்ம் நல்லா பண்ணீங்கன்னா அவர் வந்து வாழ்த்து சொல்லுவார்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பேசுகிறது ஒரு உருட்டு தான். கமல் சார் வந்து பெர்ஃபார்மன்ஸை தலையிடுவார், அவர் தான் வந்து கரெக்டாக இருக்கணும் பார்ப்பார் அப்படிங்கிறதெல்லாம் அது உருட்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்து ஃப்ரீடம் அட் நைட் டேரக்டர் நம்ம நிக்கில் அத்வானி அவர்கள் அனைத்து விஷயங்களிலும் கமல் சார் வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். அதாவது பாலிவுட் இயக்குனர் அவர் இப்போ ஒரு வெப் சீரிஸ் அப்படி பண்ணியிருக்காரு, ஃப்ரீடம் அட் மிட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அதில் அவருடைய செயல்முறையும் நுணுக்கங்களையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து நம்ம விஷ்ணுவர்தன் இருக்கா டேரக்டர், அவர் வந்து அவருடைய ஷெர்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அதை வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்களுடைய தம்பியோடைய படத்தை வந்து ப்ரொமோட் பண்ண வந்தார். கிருஷ்ணாவுடைய படம், இந்த ஏதோ ஒரு குழந்தை காணாமல் போயிருப்போ கூட பேராஷூட், அதுக்கு வந்திருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், எனக்கு வந்து கமல் சார் வந்து கால் வந்து நம்பவே முடியல, அதுவும் என் படத்துக்கு வந்து நீங்கள் உண்மை கதை நிறையா பேசணும், இன்னும் நிறையா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்லும்போது எனக்கு வந்து கனவா நினைவா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கமல் சார் தானே ஃபோன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ டேரக்டர் விஷ்ணுவர்தனுங்க, பில்லா எடுத்தார்ல அந்த டேரக்டர் தான், ஓகேங்களா. ஸோ அது ஒரு நல்ல ஃபீலிங் தானே. ஏன்னா கமல் சார் வந்து ஒரு நல்ல ஒர்க்குக்கு எங்கே தான் இருந்தாலும் பாராட்டுகள் வந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து ஏடிகே, இந்த Bigg Boss season eight Tamil, நம்ம ரேப்பர் இருக்கார்ல ஏடிகே, சீசன் சிக்ஸ் தமிழோட கண்டஸ்டன், அவர் எயிட் பற்றி பேசியிருக்காரு. விஜய் சேதுபதி ஓகே தான் பண்ணுற, நல்லா பண்ணுறாரு, பட் கமல் சாரை மிஞ்சலை. கமல் சார் கமல் சார் தான். அவர் ஒழுங்காக நீங்கள் வந்து செவன்த் சீசனில் இது பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் தான் வந்திருப்பார். ஸோ மிஸ் you Kamal சார்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அந்த போஸ்ட் நல்லா இருந்தது. ஏன்னா எல்லா மக்களும் விஜய் சேதுபதி அந்த அளவுக்கு இல்லை, மாறணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப பழைய உள்ளே போயிட்டு அந்த கண்டஸ்டண்ட்டே அப்படி ஃபீல் பண்ணும்போது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். குட் பை.